Welcome goats. Today ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உன்னிச்சைக்கு வந்திருக்கோம். அண்ட் இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியலை போட்டுட்டு போகலாம்னு வந்திருக்கோம். போகலாமா? வாங்க. கோட்ஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ புளியம்பழங்கள் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வார வழியில் இந்த மரத்தை பார்த்தோம். ஸோ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மரத்தில் கொஞ்சம் புளியம்பழங்களை பறிச்சுட்டு போகலாம்னு பாருங்க. கோட்ஸ் இங்க பாருங்க,
எங்க வர எங்க வர
பழம் பழம் பழம். புரியுதப்பா? அங்க அந்த குரங்க. ம் தரோம். முதல்ல சாப்பிடுவோம். மேலே மேலே ஒரு குரங்கு குட்டி ஒன்று மரத்துல விளையாடுது. இதரோ இதரோ கோட்ஸ் இங்க பாருங்க, கோட்ஸ் இங்க பாருங்க. ஃபுல்லாக இதுல பழமாக தான் இருக்கு. பழமா அது? பழம் இல்லை, இது பழம் இல்லை, இதுவும் பழம் இல்லை. ம் அது பழம். டேய் இதுவும் இருக்கு. இவ்வளோதானா
அதான் அப்புறம் காட்டு கிடந்து
கோட்ஸ்? இவ்வளோதான் கோட்ஸ் கிடச்சிருக்கு. இன்னும் இருக்கு, அவனை கடிச்சு வச்சுக்கான். அவனா அவன் கடிச்சவன் இதை.
நல்லா இல்லை,
இந்த பாருங்க ஓட்ஸ், இது ஃபுல்லாக பழுக்கல.
நல்லா இல்லை.
ம் ம்
நீ எந்த அருக்கு போகலாம். நீ ஒரு உடஞ்சி தடுத்து கிடையாது. எந்த சின்ன வந்து போக வைப்பாங்க.
ம் காமா வந்து போவோம் நம்ம.
ம் சரி போ, சொல்லுவோம். பாடா பாடா டே போண்டா. கோட்ஸ் வாங்க, நம்ம போவோம் இப்போ இடத்துக்கு. ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணி வந்தோம், இடம் வரவே இல்லை. ரோட்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குது. வர வழியில் வீடியோ எடுக்கலை, அந்த ரோட்டெல்லாம் எடுக்கலை வீடியோ. இந்த டயர்டாயிட்டு உடம்பு. ஆட்டோ இடையில போட்டுட்டான், அங்கே போகணும் போல சொன்னாங்க. பார்ப்போம் போய். அங்கதான் தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருக்காங்க, இங்கே இல்லை, லைட்டாக திறந்து விட்டுருக்காங்க. குளிக்கிற அளவுக்கு இருக்கு. வாங்க வாங்க வாங்க. பாரு எப்படி ஒப்போ இந்த பாரு எப்படி இருக்கு சைடு. ஓ கொஞ்சம் கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க. ஆனா ஐயோ செம்ம கூட்டம், என்ன கூட்டம், செம்ம கூட்டம். எங்கடாவே குளிக்கிறேன்ற மாதிரி. ஆனா கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க, இந்த ஏரியால மட்டும் கொஞ்சம் திறந்து விட்டுருக்காங்க. சாகுறன்னு முடிவு பண்ணிட்டோம். இனி தூக்கு மாட்டி செத்தான்னு தூக்க மாத்து போட்டு செத்தான்னு. எப்போ எப்போ ஆடு ஜனம் வந்தாங்க சொல்லுங்க.
இடம் இல்லாட்டி இந்த நீல ஆட்டோவுக்கு பக்கத்தில் போகிறீங்களா?
சரி ஓகே. ஷுவரா? சரி ஷுவர். லைட்டாக தான் அடிப்பேன். ரோட்ஸ் இங்கே எவ்வளோ கூட்டமாக இருக்கு. ஐயோ நீங்கள் வந்து பட்டுட்டோம். செம்ம வெயில் வேறு, மண்டையை போட்டு பிளக்குது. இதில் ஒரு குளியலை போட்டால் தான் செம்மையாக இருக்கும். வாங்க அப்படியே போவோம் இந்த சைட்.
வீழ்வது
வாங்க கோச், தண்ணி கொழுந்து விளையாடுவோம்.
போட்டு.
Unnichai becomes very famous. வாகனங்கள் உட்செல்ல தடை. கோட்ஸிங்க வாகனம் உள்ளே செல்ல தடையாம். இதுக்குள்ளேயும் குளிக்கானன்றா? எங்கடா போய் குளிக்கிறதுக்குள்ள? சரி, இதுக்குள்ளால போவோம். கோட்ஸ் வாங்க. இதராவோ இதராவோ. டேய் ஐயோ, காலில் தண்ணி வர போகுது, கவனமா வா.
நான் என்ன
ஆ இந்த இதை டேய் அப்ரண்டிஸ் தள்ளி போ.
என்ன செய்யறாங்க
கலட்டிட்டா. சரி கோட்ஸ் ஆல்மோஸ்ட் உள்ளே வந்தாச்சு. வாங்க அப்படியே இதுக்குள்ளார நான் போவோம். இந்த இந்த சைடில் போவோம். I don't know.
இல்ல, அப்படி இல்ல.
என்ன சனம், செம்ம சனம் கோட்ஸ். எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஆட்கள் நிற்பாங்கன்னு சொல்லி. அவ்வளோ சனமாக இருக்கு. ஓ, இதுக்குள்ளே எல்லாம் பைக் எடுத்து வந்திருக்காங்க. என்ன உள்ளுக்குள்ளே எல்லாம் அந்த சைடு போமே. எங்க போவோம்?
ரைட் அங்கே போயிடா.
எதுக்குள்ளாடா போறப்ப இடைக்குள்ள இடைக்குள்ளால எப்போ தெரிய வேண்டி கடை. அப்படியே வாங்க ஓட்ஸ். நான் மைக்ல மைக் இருக்கு தானேடா, அது மைக்ல வச்சு போறேன். இதுல பாயலாம் தானே? ஏ அப்படி ஸ்ட்ரைட்டா போயிடலாம், அதுல நம்ம நனைஞ்சிருவோமோ? இதால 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 இதுல பழக்குதா தம்பி? பழுக்குதா பழுக்குதா? கொஞ்சம் இல்லைங்க ஐயா, சில்ல குட்டி. போ வாங்க, எடா எடுத்து வாங்க, அந்த சைடு போ. ம் ஏ இந்தா கீ கீ.
பாத்து வா, கீழே பாத்து வா, விழுந்துடாத. அப்படி எங்க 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 இப்படி பாட்டு குளியல போடுறாங்க, குடும்பமா வந்து குளியல் போடுறாங்க. சொல்றேன், ந- நடுவுல ஒரு ஆளு வந்து அப்பா. Finally we came here. அப்படியே வைடா வைடா காட்டு. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஜாதோ இன்னைக்கு ஒரே ஃபன் தான் போங்க, ஒரே குதூகலம் தான் போங்க. கோட்ஸ் ஃபைனலி இந்த இடத்துக்கு வந்தோம். நான் இங்கே தான் குளிக்க போகிறோம். ஸோ குளிச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு போகலாம், சரியா? அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதும். மிஸ் பண்ணாம பாருங்க. கேமரா பயம்
ரன் ரன் ஆகி தான் இருக்கு வீடியோ.
கொஞ்சம் மடிய கிட்ட இருந்து எடுக்காது.
இல்ல இல்ல ஒன் எக்ஸ்ல ஆயிருக்கு இப்போ.
சரி, நல்லா இருக்கா?
ஓ ஒன் எக்ஸ்ல படியா பேக்
வாட்ஸ் குளிக்க போறோம். தள்ளி போனா கொய்யால உள்ள போய் பாருங்க மாமா.
வீடியோ ரன் ஆயிருக்கான்.
இறங்கிட்டு வரோம்.
அங்க இங்க வரான் காக்க.
கோட் இந்த இடமெல்லாம் செம்ம கல்லா இருக்கு. இதுக்குள்ள பாஞ்செல்லாம் குளிச்சா மண்டை பிளந்துரும் போல.
மோசமான இடம் பிராண்ட்.
இதுக்குள்ள பாஞ்செல்லாம் குளிச்சா மண்டை பிளந்துரும், அவ்வளோ கல்.
நீர் மூழ்கி
இதுக்கு கொஞ்சம் சில் பண்ணுவோம்.
என்ன கல்றா இது?
முடியல சார், முடியல சார்.
சரி
சொல்லியா? டேய் தண்ணி தண்ணி கேமரா தண்ணி வர விளையாடுங்க.
பாவப்பட்ட ஜீவன்டா. டேய் இப்ப இல்ல இப்ப இல்ல. டேய் கால்றா கால்றா.
டேய்
டேய் டேய் உம்மா இருக்குடா. டேய்
ஆமா, இவனால வந்ததுக்கு இவனால என்ன பண்ண முடியுமோ பண்றானு. காலெல்லாம் காயம் போட்ட கோட்ஸ்
ப்ரோ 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 நீர் மூழ்கி தாண்டு ப்ரோ. ப்ரோவே கள்ளத்தாரிக்கு இப்படி என்ன ஆகும்?
காலை காட்டுறான். அடி ஓடுது கோட்ஸ் இல்லை, காயம் வந்துட்டு காயம் வந்துட்டு போல வந்துட்டு என்ன செட் ஆயிடுச்சு. அதோ அதோ
அடோ அடோ நீர்மூழ்கி வர்ற மாட்டை ப்ரோ.
கட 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 ரெண்டு குளி ஓடா.
ப்ரோ கல்ல முடிஞ்சு
புர்ரா புர்ரா ஏய் புர்ரா புர்ரா காப்பாத்துங்க சார். ஓகே ஓகே விடு, நான் தியானம் பண்ண போறேன். கடை டேய் டேய் டேய்
நாய்
டேய் டேய் புர்ரா புர்ரா நீ. டேய் பின்னாலே ஒரு பர்ஸ் இருக்கான் மாதிரி எனக்கு வந்து ஆட்டிய போட்டுவான். பிடிச்சு பிடிச்சு பிடி.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
டேய் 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 no don't say bad words. Okay படு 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 படு. தியானம்
நான் அப்படியே போறேன்டா புள்ள.
தியானம் பண்றேன் கோட்ஸ்.
இங்க பாருங்க என்ன போல என்ன போல இருக்கு.
இங்க நான் படுற வாடு எனக்கு தான் தெரியும்.
நீர்மூழ்கி நீர்மூழ்கி.
ஓ
தியானம் பண்ண தெரியுமா? வாங்க உங்களுக்கு தியானம் வேண்டாம் என்னன்னு காட்டுறேன்.
தியானம் இந்த இந்த இடம்
நீர்மூழ்கி சும்மா
டேய் டேய் தண்ணி அடிக்கிற வெயிலுக்கு செம்மையா ஒரு குளியல் போடலாம்.
டே
நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஒரு என்ஜாய் பண்றதுக்கு ஒரு நல்ல இடம். மிஸ் பண்ணாம இந்த இந்த வெயிலாளத்துக்குள்ள வந்து குளிங்க.
ரஞ்சித்துக்கு வாய் வேறடா பத்து.
அடங்கொம்மால டேய்.
கோட்ஸ் குளிக்கிறது நல்ல இடம் தான். என்ன செய்யறேன், இந்த இடத்த கொஞ்சம் பார்த்து குளிக்கணும். இந்த தண்ணீரை வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கால. அங்கே பாருங்க, இந்த அப்ரண்டிஸ் படுற பாடு.
ப்ரோ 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 யாரத்துல இருக்க ராஜ வண்டி அவர்த்த வாங்கடா, அவர்த்த ஹல்லாடா ப்ரோ.
வாங்க மறக்காம இந்த இடத்துக்கு.
இடத்துக்கு வர ஏறி வந்து பண்ணணும்.
இங்கே வந்து நீங்கள் பார்க்கிங்கில் டி கோட்ன்ற ப்ரொமோ கோடை சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கிங் டிக்கெட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ மறந்துடாம எல்லாரும் வாங்க, வந்து என்ன காலி காலி ஊற்றுங்க. கோட்ஸ் பாருங்க, இங்கே கொஞ்சம் குளிச்சுட்டு இடையில போயிட்டு இருக்கோம். இங்கே அப்ரெண்டிஸ் எல்லாம் குளிக்கிறாங்க. அவரோட இன்னொரு அப்ரெண்டிஸ் இவர் வந்தவர், பட் குளிக்கல. ஹாய் சொல்றா வரவா ஹாய்.
பாஷா ஓ சந்திரே சந்திர சந்திர பாஷாடா
அப்படியே ஃபுல்லாக குளியல போடுவோம். கோட்ஸ் இவர் தான் நீர் மூழ்கி. இவரை பாருங்க, இவர் நீருக்குள்ளார மூழ்கி மூழ்கி எடுப்பு. சஞ்சித்து நம்மளோட உடைமைகள் எங்க இருக்கு காட்டு. ஒரு வாட்டி பாரு, உடைமைகளை யாரும் திருடி விடுவார்கள். அங்க காட்டு.
அதில் ஆக்கள் டிராவலிங் இருக்கு.
ஓ, அதால ஆட்கள் டிராவல் பண்றாங்க. அதுக்குள்ள நம்மளோட பர்ஸ் அண்ட் பவர் பேங்க் எல்லாம் இருக்கு. டேய் கேமரா பாடுறா.
அங்க ஆக்கள் நிக்கிற அடுத்து
டிராவல் பண்றாங்க.
பவர் எங்க போனாலும் பரவாயில்ல ப்ரோ, இந்த போன் இருக்கு ப்ரோ.
அதுக்குள்ள பர்ஸ் இருக்கு, மொபைல் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அவடத்த அவடத்த முக்கியம் பத்து பேர் ஆக்கள் இருக்கு. அவடத்த முக்கியம் பத்து பேர் ஆக்கள் இருக்கு.
கோச் அந்த ஒரு ஆக்களுக்கு கொஞ்சம் பாருங்க, நம்மளோட மொபைல் ஆட்டிக்கிட்டே போட்டானோ கதை முடிஞ்சு. பாருங்க, நீச்சல் போட ஃப்ரெண்ட். ஓகே பாருங்க, அதுக்குள்ள கல்லா கிடக்கு, பயமா இருக்கு மீன் ப்ரோ. அப்படியே பேக் நீச்சல். ஒரு போட்டி மூணு நேரம் ஆறு கூட நேரம் மூச்சு பிடிக்கிறேன்.
அதுக்கு படத்து சரியா ப்ரோ.
இல்ல இல்ல, படுத்த படுத்த மூச்சு பிடிக்கும். ஆறு கூட நேரம் மூச்சு பிடிக்கிறேன். இது போட்டியா? கோச் நடுவரே, போட்டிக்கு போட்டிக்கு நீங்கள் தயாரா?
வீடியோ ரன்னிங்ல இருக்கு, வீடியோ ரன்னிங்ல இருக்கு.
சரியா? டீலா டீலா
டேய் மூச்சை பிடிக்கிறோட ஆக்க ஆக்க அவடத்தை எழுப்பி இருக்கடப்பா போயிடா வாங்கிட்டு வச்சுட்டு.
ready coach? Okay okay, one two three சொல்லுங்க. ஒன் டூ த்ரீ சொல்லுங்க coach.
One two three.
Ah
என்னடா அவன் உள்ள கண்ணேரண்டா எழுப்பு.
okay okay coach, ready? Okay okay, ஒழுங்கா ஜெய். One two one two.
ஓகே கோச், நாங்கள் குளிச்சு முடிச்சிட்டோம். ஸோ இந்த நாள் ரொம்பவே ஃபன்னாக போச்சு. உங்களுக்கும் ஃப்ரீ டைம் இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து இங்கே குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை பண்ணிடுங்க. உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.